உற்றானளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். Siddha Iyal சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இயல் என்னன்னு பார்த்தோன்னா, ஜிடி நாயுடு சொன்ன கந்தக பஷ்பம். கந்தக பஷ்பம், கந்தக பதங்கம், கந்தக வெள்ளைன்னுலாம் சொல்லலாம். கந்தகத்தை முறைப்படி சுத்தி செய்யாமல் பயன்படுத்தணும்னா வயிற்றுக் கோளாறு, தோல் நோய், கல்லீரல் பாதிப்பு, மயக்கம் போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். இதோட புகைப்பட்டாலே கண் எரிச்சல், மயக்கம், தோலில் தடித்து அரிக்க ஆரம்பிக்கிற மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். கந்தகத்தை முறைப்படி சுத்தி பண்ணிட்டு தான் பயன்படுத்தணும். நம்ம இப்போது ஒரு பத்து தடவை வாழைக்கட்டை நீரில் உருக்கி சாய்ச்சி சுத்தி பண்ணி வச்சுருக்கோம். இதில் வாழைக்கட்டை நீருக்கு பதிலாக பசும்பாலில் ஒரு முப்பது தடவையோ இல்லைனா தயிர் கூட மருதாணி இலை கற்கத்தை கலந்து அதுலேயும் சுத்தி பண்ணி வச்சுக்கலாம். இதில் சேரும் சரக்குகள்னு பார்த்தோன்னா, சுத்தி செய்த கந்தகம் ஐந்து தோலா, கற்பூரம் பத்து தோலா, கற்சுண்ண பொடி ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு. கற்பூரத்தை கல்வத்தில் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். கந்தகத்தை ஒரே கட்டியாக எடுத்துக்கலாம். கற்சுண்ண பொடியை சின்ன சின்ன கட்டிகள் கூட இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்கிற கற்பூரத்தை கந்தகத்துக்கு கவசம் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய மண் அகல்ல கற்சுண்ண பொடியை பாதி அளவுக்கு போட்டுக்கலாம். அது மேலே மீதி இருக்கிற கற்பூர பொடியை பாதி அளவுக்கு போட்டு அதுக்கு மேலே கவசம் பண்ணி வச்சிருக்கிற கந்தகத்தை வச்சுக்கலாம். மீதி இருக்கிற கற்பூர பொடியை கவசம் பண்ண கந்தகத்துக்கு மேலே போட்டு நல்லா இறுக்கமாக அழுத்திக்கலாம்.
அதுக்கு மேலே மீதி இருக்கிற கற்சுண்ண பொடியையும் போட்டு நல்லா இறுக்கமாக அழுத்திக்கலாம். மேலகல் மூடி இறுக்கமாக மண் சீலை ஏழு செஞ்சுக்கலாம். சீலை மண் செஞ்சு உலர்ந்ததுக்கப்புறம் அடுப்பில் வச்சு சிறுத்தியாக மூன்று மணி நேரம் எரித்து எடுத்துக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் மண்ணகல் எடுத்து பிரிச்சுக்கிறோம். கந்தகம் சூட்டுக்கு வெளுத்து பஸ்பமாக மாறி இருக்கும். கற்பூரம்லாம் எரிஞ்சு பூ மாதிரி பூத்து இருக்கும். மேல் சட்டிலையும் சூடெல்லாம் பதங்கி இருக்கும். எல்லாத்தையும் சேகரித்து புட்டியில் பத்திரப்படுத்திக்கலாம். பூத்திருக்கிற கற்பூரத்தையும் மேல் சட்டியில் பதங்கி இருக்கிற கற்பூரத்தையும் சேகரித்து ஒன்றா பத்திரப்படுத்திக்கலாம். உள்ளே இருக்கிற கந்தகத்தை பிரித்து எடுத்து மைய அரைச்சி அதையும் புட்டியில் தனியாக பத்திரப்படுத்திக்கலாம். இந்த மருந்தை ஒன்று முதல் மூன்று உளுந்த அளவு கொடுத்துட்டு வர அனைத்து வகையான தொழு நோய்கள், அனைத்து வகையான தோல் சம்பந்தமான நோய்களும் பறந்து போய்விடும். இது தவிர Gunmam, சூளை, புற்றுநோய்கள், வெண்புள்ளி, கல்லீரல் வீக்கம், மண்ணீரல் வீக்கம் போன்ற நோய்கள்லாம் குணமாகும். கற்பூர பதங்கத்தை தனியாக ஈழை, இருமல், சுவாசகாசம் போன்ற அனைத்து வகையான சுவாச குழாய் நோய்களுக்கும் கொடுத்துட்டு வரலாம். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோவை பார்க்குறது மட்டும் இல்லாமல் மருந்து செஞ்சு அதோட முழு பயனையும் பெறுங்க. மீண்டும் அடுத்த இயலில் சந்திப்போம். நன்றி.